அதிகாரம் இருபத்தி ஐந்து. யூதாவின் அரசர் அமட்சியா. அமட்சியா அரசனான போது அவனுக்கு வயது இருபத்தைந்து. அவன் எருசலேமில் இருபத்தொன்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தான். எருசலேமை சார்ந்த யோயத்தான் என்பவளே அவனுடைய தாய். ஆண்டவரின் பார்வையில் நேர்மையானதையே அவன் செய்தான். இருப்பினும் அவன் முழு மனதுடன் அவ்வாறு செய்யவில்லை. அவன் தனது அரசை வலுப்படுத்திய பின் அரசராகிய தன் தந்தையை கொன்ற அலுவலர்களை கொலை செய்தான். பிள்ளைகளுக்காக தந்தையரும் தந்தையருக்காக பிள்ளைகளும் கொல்லப்படலாகாது. அவரவர் தம் பாவத்திற்காக கொல்லப்படட்டும் என்று மோசேயின் திருச்சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள ஆண்டவரின் கட்டளைப்படி அவர்களின் புதல்வர்களை அவன் கொல்லவில்லை. ஏதோமுடன் போர். பின்னர் அமட்சியா யூதா மக்களை ஒன்று திரட்டி யூதா மற்றும் பென்யமின் நாடுகளெங்கும் மூதாதையரின் குடும்பங்கள் வாரியாக ஆயிரத்தவர் தலைவர்களையும் நூற்றுவர் தலைவர்களையும் ஏற்படுத்தினான். இருபது வயதும் அதற்கு மேலும் உள்ளோரை அவன் ஒன்று சேர்த்தபோது கேடயம் தாங்கி போரிடும் வேல் வீரர் மூன்று லட்சம் பேர் இருந்தனர். இஸ்ரேல் நாட்டிலிருந்து லட்சம் போர் வீரரை நாலாயிரம் கிலோகிராம் வெள்ளிக்கு அவன் அமர்த்தினான். அப்பொழுது கடவுளின் மனிதர் ஒருவர் அவனிடம் வந்து, அரசே, இஸ்ரேல் படையினர் உம்மோடு செல்லக்கூடாது. ஏனெனில் ஆண்டவர் இஸ்ரேலரோடு இல்லை, எப்ராயிம் புதல்வரோடும் இல்லை. ஆனால் அப்படி சென்று போரில் வலிமை வாய்ந்தவராக திகழலாம் என்று நீர் கருதினால் கடவுள் உம்மை எதிரிகள் முன் வீழ்த்துவார். ஏனெனில் உதவி புரியவும் வீழ்ச்சியுறச் செய்யவும் கடவுளுக்கு ஆற்றல் உண்டு என்றார். அப்பொழுது அமட்சியா கடவுளின் மனிதரை நோக்கி, இஸ்ரேலின் படைக்கு நான் கொடுத்துள்ள நாலாயிரம் கிலோகிராம் வெள்ளி வீணாகுமே என்றான். அதற்கு கடவுளின் மனிதர், ஆண்டவரால் இதைவிட மிகுதியாக உனக்கு கொடுக்க முடியும் என்றார். பின்னர் அமட்சியா எப்ராயிமிலிருந்து வந்த போர்ப்படையை பிரித்து அவர்களுடைய இடத்திற்கு அனுப்பி வைத்தான். அவர்கள் யூதாவின் மீது கடுஞ்சினமுற்று கோபக்கனலுடன் தங்கள் நாடு திரும்பினார்கள். அமட்சியாவின் நம்பிக்கை துரோகம். பின்னர் அமட்சியா தன்னை வலுப்படுத்திக் கொண்டு உப்பு பள்ளத்தாக்கிற்கு தன் மக்களை அழைத்துச் சென்றான். அங்கே சேயீர் புதல்வருள் பத்தாயிரம் பேரை கொன்றான். மற்றுமொரு பத்தாயிரம் பேரை யூதாவின் புதல்வர் உயிரோடு பிடித்து ஒரு குன்றின் உச்சிக்கு கொண்டு சென்று அவர்களை அங்கிருந்து கீழே தள்ள அவர்கள் நொறுங்கி சிதறினார்கள். இதற்கிடையில் தன்னோடு போருக்கு அழைத்துச் செல்லாமல் அமட்சியா திருப்பி அனுப்பிய போர் வீரர்கள் சமாரியா முதல் பெத்கோரோன் வரையிலுள்ள யூதாவின் நகர்களை சூறையாடினார்கள். மூவாயிரம் பேரை கொன்றதுடன் மிகுந்த பொருட்களையும் கொள்ளையடித்தார்கள். அமட்சியா ஏதோமியரை முறியடித்து சேயீர் புதல்வர்களின் தெய்வ சிலைகளை கொண்டு வந்தான். தன் தெய்வங்களாக அவற்றை நிறுத்தி வைத்து அவற்றின் முன்பாக பணிந்து அவற்றுக்கு தூபங்காட்டினான். எனவே அமட்சியாவின் மீது ஆண்டவர் கடுஞ்சினமுற்று அவனிடம் ஓர் இறைவாக்கினரை அனுப்பினார். அவர் அமட்சியாவை நோக்கி, தங்கள் மக்களை உம் கையினின்று காப்பாற்ற இயலாத தெய்வங்களில் நாட்டம் கொண்டது ஏன் என்று கேட்டார். இவ்வாறு அவர் பேசிக் கொண்டிருக்கையில் அமட்சியா அவரை நோக்கி, அரசருக்கு ஆலோசகனாக உன்னை நாங்கள் நியமித்தோமா? நிறுத்து, நீ ஏன் வீணாக சாக வேண்டும் என்றான். இறைவாக்கினரும் சற்று நிறுத்தி பின் அமட்சியாவை நோக்கி, எனது ஆலோசனையை கேட்காமல் நீர் இவ்வாறு செய்ததனால் கடவுள் உம்மை அழிக்க முடிவு செய்திருப்பதை நான் அறிவேன் என்று கூறினார். இஸ்ரேலுடன் போர். பின்னர் அமட்சியா ஆலோசனை செய்து ஏகூவின் மகன் யோவகாசுக்கு பிறந்த யோவாசு என்ற இஸ்ரேலின் அரசனிடம், வாரும், நாம் நேருக்கு நேர் பார்த்து கொள்வோம் என்று சவால் விட்டான். இஸ்ரேலின் அரசர் யோவாசு யூதாவின் அரசர் அமட்சியாவுக்கு ஆள் அனுப்பி, லெபனோனின் நெருஞ்சி செடி லெபனோனின் கேதுரு மரத்திடம் தூதனுப்பி, நீ உன் மகளை என் மகனுக்கு மணமுடித்துக் கொடு என்று கேட்டதாம். அப்பொழுது லெபனோனின் காட்டு விலங்கு ஒன்று அவ்வழியே போகையில் அந்நெருஞ்சி செடியை மிதித்து போட்டதாம். ஏதோமை நீர் முறியடித்ததனால் உம் இதயம் தற்பெருமை கொண்டு எழுகிறது. இப்பொழுது நீர் உம் வீட்டிலேயே இரும். நீரும் உம்மோடு யூதாவும் வீழ்ச்சியுறும்படி தீமையை நீர் ஏன் தேடிக்கொள்ள வேண்டும் என்று பதிலளித்தான். ஆனால் அமட்சியா அதை காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. ஏதோமின் தெய்வங்களை அவன் நாடியதால் அவனை எதிரிகளின் கையில் ஒப்படைக்க கடவுள் திட்டமிட்டிருந்தார். ஆகவே இஸ்ரேலின் அரசர் யோவாசு போருக்கு புறப்பட்டு வர அவனும் யூதாவின் அரசர் அமட்சியாவும் யூதாவின் பெத்சமேசில் நேருக்கு நேர் மோதினர். யூதாவினர் இஸ்ரேலரால் முறியடிக்கப்பட்டு அவரவர் தம் கூடாரத்திற்கு ஓடினர். யூதாவின் அரசனும் அகசியாவின் மகனாகிய யோவாசின் மகனுமான அமட்சியாவை யோவகாசின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோவாசு பெத் சமேசில் சிறைப்பிடித்து அவனை எருசலேமுக்கு இட்டுச் சென்றான்.
எப்ராயிம் வாயில் தொடங்கி மூலை வாயில் வரை நானூறு முழ நீளத்திற்கு எருசலேம் மதிலை யோவாசு இடித்து தள்ளினான். கடவுளின் இல்லத்தில் ஒபேதெதோமின் பொறுப்பிலிருந்த அனைத்து பொன்னையும் வெள்ளியையும் அனைத்து கலன்களையும் அரண்மனையின் கருவூலங்களில் இருந்தவை யாவற்றையும் கொள்ளையடித்தான். பிணை கைதிகளையும் சிறைப்பிடித்து சமாரியாவுக்கு திரும்பினான். அமட்சியாவின் முடிவு. யோவகாசின் மகனும் இஸ்ரேலின் அரசனுமான யோவாசு இறந்த பின்னும் யூதாவின் அரசனும் யோவாசின் மகனுமான அமட்சியா பதினைந்து ஆண்டுகள் உயிரோடிருந்தான். அமட்சியாவின் பிற செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை யூதா இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேடுகளில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அமட்சியா ஆண்டவரை புறக்கணித்த காலம் முதல் எருசலேமில் அவனுக்கெதிராக சதி உருவானது. அவன் லாகிசுக்கு தப்பியோட அங்கேயும் அவர்கள் ஆள்களை அனுப்பி அவனை கொன்றார்கள். அவன் உடலை குதிரைகளால் எடுத்துச் சென்று யூதாவின் நகரில் அவன் மூதாதையருடன் அடக்கம் செய்தார்கள்.